வணக்கம் MR Tamil videos நேயர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே சம்மந்தமான ஒரு எக்ஸ்க்ளூசிவான நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்னு பார்க்குறீங்களா? ஆம் நேயர்களே, ஒரு ரயில்வே துறை, ரயில்வே என்பது மக்களோட நமது வாழ்க்கையில் வந்து ஒரு இன்றியமையாத தேவை. ஏன் ஊட்டி மலை ரயிலிருந்து மும்பை புறநகர் ரயில் வரையிலும் ரயில்வேல எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்களோட தேவை வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. ரயில் நம்பி இருக்கிறாங்க. அந்த ரயில்வே சம்மந்தமாக நாம் ஒரு முக்கியமான எக்ஸ்க்ளூசிவான நியூஸை வந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்லும் 5 முக்கிய ரயில்கள் பற்றிய விவரத்தை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான நியூஸை வந்து நம் சேனலில் தினமும் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய ரயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ். இந்த சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸ்பிரஸ் என இந்த ரயிலை அழைப்பார்கள். இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு 2 முறை, அதாவது வியாழன் மற்றும் திங்கட்கிழமைகளில் இந்தியாவில் உள்ள புதுடெல்லி மற்றும் அடாரி ஆகிய பகுதியிலிருந்து பாகிஸ்தானில் லாகூர் வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயில் பார்த்திங்கன்னா தனது முதல் பயணத்தை 22 ஜூலை 1976இல் தொடங்கியது. ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா இந்த ரயில் வந்து தினசரி ரயிலாக தான் இயக்கப்பட்டு கொண்டு இருந்தது. ஆனால் 1994இலிருந்து இது வாராந்திர ரயிலாக மாற்றப்பட்டது. இந்த ரயிலுக்கு நீங்கள் டிக்கெட் பெற விரும்பினால் அமிர்தசரஸில் உள்ள அடாரி சந்திப்பில் மட்டுமே நீங்கள் டிக்கெட் வாங்க முடியும். மேலும் இந்த ரயிலில் டிக்கெட் வாங்குவதற்கு முக்கிய ஆவணமாக பாகிஸ்தானின் விசா தேவைப்படும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன பார்த்தீங்கன்னா மைத்ரி எக்ஸ்பிரஸ். இந்த மைத்ரி எக்ஸ்பிரஸ் இந்தியாவில் உள்ள கொல்கத்தாவில் இருந்து வங்காளதேசத்தில் உள்ள டாக்காவிற்கு வாரத்திற்கு 6 நாட்கள் இயக்கப்படுகிறது. மேலும் இந்த ட்ரெயினுக்கு நீங்கள் டிக்கெட் வாங்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா ரயில் நிலையத்தில் மட்டுமே நீங்கள் டிக்கெட் வாங்க முடியும். இந்த ரயில் டிக்கெட்டை வாங்குவதற்கு நீங்கள் உங்களுக்கு முக்கிய ஆவணமாக பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்தோட விசா தேவைப்படும். இதுதான் நாம் பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன பார்த்தீங்கன்னா தார்லிங் எக்ஸ்பிரஸ். இந்த தார்லிங் எக்ஸ்பிரஸ் ஆனது இந்தியாவின் ஜோத்பூரில் உள்ள பகத் கி கோத்தி ரயில் நிலையத்திலிருந்து தனது பயணத்தை தொடங்கி மேற்கு நோக்கி பலோத்ராவிலிருந்து பார்மர் மனோபவர் எல்லையை தாண்டி பாகிஸ்தானுக்கு சென்றடைகிறது. இந்த ரயிலும் வாராந்திர ரயிலாக மட்டுமே இயக்கப்படுகிறது. மேலும் இந்த ரயில் வந்து பேண்ட்ரி கார்டு வசதி இல்லை. எனவே பயணிகள் வெளியிலிருந்து கொண்டு வரும் உணவை மட்டுமே சாப்பிட முடியும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பந்தன் ரயில். பிரதமர் நரேந்திர மோடியால் நவம்பர் 2017இல் இந்தியாவின் கொல்கத்தாவிலிருந்து பெட்ரோபோலில் பெட்ரோபோலுக்கு இந்த ட்ரெயின் இயக்கப்படுகிறது. மேலும் இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா வங்காளதேசத்துக்கு இயக்கப்படும் இரண்டாவது ரயிலாகும். மேலும் இந்த ரயில் நீங்கள் டிக்கெட் வாங்குவதற்கு கொல்கத்தா ரயில் நிலையம் மற்றும் குல்னா ரயில் நிலையங்களில் மட்டுமே நீங்கள் டிக்கெட் வாங்க முடியும். மேலும் இந்த ட்ரெயினுக்கு முக்கிய ஆவணமாக வங்காளதேசத்தோட விசா தேவைப்படும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது மித்தாலி எக்ஸ்பிரஸ். இது இந்தியாவின் இரண்டு பெரிய நகரங்களான ஜல்பைகுரி மற்றும் சிலிகுரியிலிருந்து வங்காளதேசத்தில் டாக்காவுக்கு இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வங்காளதேசத்தின் சுதந்திர பொன்விழாவை கொண்டாடிய நாளான மார்ச் 2021 அன்று டாக்காவிலிருந்து 10 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இரு நாட்டு பிரதமர்களாலும் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்த ரயிலுக்கு நீங்கள் டிக்கெட் வாங்குவதற்கும் வங்காளதேசத்தோட விசா கட்டாயமாகும். நேரில் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த எக்ஸ்க்ளூசிவ் நியூஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.